நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தற்போது நம் my v three ads store வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்டோர் இருக்குது. இந்த ஆயிரம் ஸ்டோரில் தற்போது பொருட்களும் விற்பனை ஆகி கொண்டு தான் இருக்கிறது. நண்பர்களே, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் வந்து அந்த ஸ்டோர்லாம் க்ளோஸ் பண்ண போகிறாங்களாமே அப்படின்ற மாதிரி நம்ம இடம் வந்து கேட்டார். நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி, மற்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், தன்னம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக அது மாதிரி ஒரு விஷயம் நடக்காது, சரிங்களா? ஸ்டோரு க்ளோஸ் பண்ணுறதோ அதே மாதிரி நம்ம ஆப் வந்து செயல்படாமல் போகிறதோ எதுவுமே நடக்காதுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு வந்து பயணம் பண்ணலாம், அதில் எந்தவித சந்தேகமே வேண்டாம். கண்டிப்பாக இன்னும் சில நாட்களில் நமது my v three ads உரிமையாளர் எம்டி அவர்கள் வெளியே வர போகிறாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே பணம் போட போகிறாங்க, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே எந்தவித தயக்கமும் வேண்டாம். ஏன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவான வீடியோக்கள் தான் நிறைய வருது. அது எங்களுக்கு தெரியும், நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். எனவே அதெல்லாம் நம்ப வேண்டாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.